மீண்டும் 2000 கோடி மதிப்பிலான போதை பொருள் கடத்தல். தமிழகத்தை அதிர வைக்கும் நெட்வொர்க் சிக்கும் முக்கிய புள்ளிகள். அதிர்ச்சியில் ஆளும் தரப்பு. தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பது குறித்து காவல்துறையினருக்கு தெரியுமா தெரியாதா? பள்ளி குழந்தைகள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். போதைப் பொருள் வழக்குகளை விசாரிக்க தனி அமைப்பு ஏதேனும் உள்ளதா? இல்லை இந்த வழக்குகளை சுதந்திரமான ஒரு அமைப்பின் வசம் ஒப்படைக்கலாமா என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் சென்னை துறைமுகத்தில் இருந்து சரக்கு கப்பல் மூலமாக ஆஸ்திரேலியா நாட்டிற்கு கடத்த முயன்ற 110 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் இந்த கடத்தல் தொடர்பாக ஷிப்பிங் ஏஜென்ட்டுகளான அபுதாகிர் மற்றும் அகமது பாட்ஷாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக மீண்டும் ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளி சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த 26ஆம் தேதி சென்னை துறைமுகத்தில் இருந்து ஆஸ்திரேலியா நாட்டிற்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் அடிப்படையில் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை தனிப்படை அதிகாரிகள் சென்னை துறைமுகத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். அப்போது அங்கு ஆஸ்திரேலியாவுக்கு செல்லவிருந்த ஒரு சரக்கு பெட்டகத்தை அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். சரக்கு கப்பலில் இருந்த ஒவ்வொரு பார்சலையும் கீழே இறக்கி பார்த்துள்ளனர். அப்போது அந்த பெட்டகத்தில் 450 மூட்டைகள் இருந்திருக்கிறது. அதனை சோதனை செய்த போது அந்த மூட்டைகளில் தலா 50 கிலோ எடை கொண்ட படிக கற்களின் பவுடர்கள் இருந்திருக்கிறது. அதற்கடியில் சோதனை செய்து பார்த்தபோது 37 பாக்கெட்டுகளில் தலா 3 கிலோ சூடோ எபிட்ரின் என்ற போதைப் பொருட்கள் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருளின் மதிப்பு சந்தை மதிப்பில் சுமார் 110 கோடி ரூபாய் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பின்னர் பார்சல் எந்த பகுதியிலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது என விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சென்னையைச் சேர்ந்த இருவரின் பெயரில் இந்த பார்சல்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த கடத்தல் தொடர்பாக ஷிப்பிங் ஏஜென்ட்டுகளான அபுதாகிர் மற்றும் அகமது பாஷாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். போதைப் பொருட்களின் உற்பத்தி மையமாக இல்லாவிட்டாலும் போதைப் பொருட்களை கடத்தும் வழியாகவும் நுகர்வு சந்தையாகவும் உருவெடுத்திருக்கிறது தமிழகம். சென்னை துறைமுகம் வழியாக 4 முறை ஆஸ்திரேலியாவுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டுள்ளது. இந்த கடத்தலின் பின்னணியில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த சில முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பிருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே திமுக முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் இதே வகையிலான சூடோபெட்ரின் கடத்தலில்தான் கைது செய்யப்பட்டார். அவருடைய கடத்தல் நெட்வொர்க்கைச் சேர்ந்தவர்கள் ஹெல்த் மிக்ஸ் மூட்டைகள், தேங்காய் பவுடர் டின்களில் சூடோபெட்ரினை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு கடத்தி வந்தனர். அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் சூழலில்தான் சென்னை துறைமுகத்தில் 110 கோடி ரூபாய் மதிப்புள்ள சூடோபெட்ரின் பிடிபட்டிருக்கிறது. எனவே இந்த கடத்தல் முயற்சியின் பின்னணியில் ஜாஃபர் சாதிக்கின் நெட்வொர்க்கிற்கும் தொடர்பிருக்கலாம் என சந்தேகம் எழுந்திருக்கிறது.
கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து போதைப் பொருள் பிடிபட்டு வருவதாலும் குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்கள் கவனத்தை தமிழ்நாட்டு பக்கம் திருப்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தலைநகர் டெல்லியில் இன்று நடந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தலில் 500 கிலோவுக்கும் அதிகமான 2000 கோடி மதிப்புள்ள கொக்கோயின் கைப்பற்றப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சர்வதேச போதைப்பொருள் மற்றும் பயங்கரவாத கும்பலுக்கு இதில் தொடர்பா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருவதாக டெல்லி சிறப்பு காவல் பிரிவு தெரிவித்திருக்கிறது. முன்னதாக 400 கிராம் ஹெராயின் மற்றும் 160 கிராம் கொக்கோயின் போதைப் பொருளை கைப்பற்றி 2 ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தேசிய தலைநகரில் போதைப் பொருள் கடத்தல் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.